Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓவன் எதுவுமே நம்ம வந்து இல்லாமலே வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு இந்த cake வந்து ரெடி பண்ணிடலாம். cake பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பண்ண போகிறது பார்த்திங்கன்னா chocolate cake தான் நம்ம வந்து வீட்டிலே வந்து ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வந்து என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் எடுத்திருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான். அப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், 1/4 கப் அளவுக்கு மைதா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு சீனி, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு, அப்புறம் 1/8 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம வந்து போட்டாலே போதும். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த எண்ணெயை ஊற்றிக்கிடலாம். நீங்கள் வந்து எண்ணெய்க்கு பதிலாக இதுக்கு வந்து பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பால் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீனி ஆட் பண்ணியிருக்கேன். சீனி வந்து அந்த கலரில் இருக்குன்னு திங்க் பண்ணாதங்க. இது வந்து கொக்கோ பவுடர் எடுத்த ஸ்பூனு, அதனால தான் கலர் வந்து அப்படி இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு விஸ்கு வச்சோ அப்படி இல்லைனா ஒரு ஃபோர்க்கு வச்சோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். அந்த சீனி பால் எல்லாமே நல்லா வந்து அதிலே வந்து கரைஞ்சி வந்துடும். அதனால தான் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரிப்பு வச்சுருங்க. அரிப்பு வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவு ஃபஸ்ட்டு வந்து மைதா மாவு ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொக்கோ பவுட்ரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக்கிங் சோடா, அப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுட்ரு, இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம போட்டு அரித்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து அரித்து போடும்போது தான் அதில் வந்து கட்டி எதுவுமே நமக்கு வந்து இல்லாமல் நல்லா வந்து ஈவனாட்டு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு அரித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சோ அப்படி இல்லைன்னா ஒரு ஆப்பு வச்சோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. எல்லாமே வந்து ஒன்றா நம்மளுக்கு வந்து மிக்ஸ் ஆகி வந்தாலே போதும். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன cake டின்னு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டிஃபன் பாக்ஸ் இருந்தால் அது கூட எடுத்துக்கலாம். அடியில் பார்த்திங்கன்னா ஒரு பட்டர் பேப்பர் தான் போட்டு வச்சுருக்கேன். சுற்றியும் பட்டர் பேப்பர் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் வந்து லைட்டாக வந்து தடவிட்டு அதில் வந்து லைட்டாக மாவை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரியும் பண்ணிக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து cake பேட்டரை வந்து அதில் வந்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து தட்டி விட்டுடுங்க. அப்போ தான் அந்த பபிள்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாமே நம்மளுக்கு வந்து போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்துக்குள்ளாடி ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லோலேருந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேருந்து இடையில, ரொம்ப வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா எனக்கு பார்த்திங்கன்னா cake வந்து வேகிறதுக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா 25 நிமிஷம் ஆச்சுது. ஏன்னா நம்ம வச்சுருக்க அளவு வந்து ரொம்பவே கம்மியான குவான்டிட்டி தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குச்சியை வச்சு நம்ம வந்து குத்தி பார்க்கலாம். அப்படி குத்தி பார்க்கும்போது இந்த இதில் எதுவுமே ஒட்டாமல் வந்துச்சுன்னா அது வந்து நமக்கு வந்து வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு சைடில் எல்லாத்தையுமே லைட்டாக வந்து எடுத்து வச்சுருங்க. நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா சூடாகவே தான் நான் வந்து கேக்கை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் கேக்கை வந்து ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து cake வந்து நமக்கு வந்து உடையாமல் கிடைக்கும். அதனால தான் இப்போ வந்து cake வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து சின்னதாக நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கிடலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா ஹெர்ஷி சிரப் தான் நான் வந்து ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட இந்த சிரப் இல்லாட்டு நம்ம வந்து டேரி மில்க் சாக்லேட்டோ அல்லாட்டு டார்க் சாக்லேட்டோ ஏதாவது வாங்கிட்டு நல்லா வந்து நம்ம வந்து வெந்நி தண்ணியில் வச்சு நல்லா வந்து மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிடலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா வந்து ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து எல்லா இடமுமே படுற மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பை கூட பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டுக்கிடலாம். நான் அன்றைக்கி பிஸ்தா தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எந்த நட்ஸ் உங்களுக்கு பிடிக்குமோ அதை போட்டுடலாம். பாதாம், பிஸ்தா, அப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, அப்படி இல்லைன்னா வால்நட்டு எதுனாலும் நம்ம வந்து போட்டுக்கிடலாம். இப்போ இது எல்லாமே சுற்றி போட்டுட்டு நடுவுலேயும் நான் வந்து கொஞ்சமாக வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு டெக்கரேஷன் தான். இப்போ நான் வந்து கேக்கை வந்து கட் பண்ணுறேன். கட் பண்ணும்போதே தெரியும் cake வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப நம்மளுக்கு வந்து கசக்கிற மாதிரியும் இல்லை, நல்லா இருந்துச்சு கேக்கு. கண்டிப்பாக இந்த கேக்கை வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து உடனே வந்து பண்ணுற மாதிரி தான் அந்த cake இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.